ஆனால் பிரச்சனை பயங்கரமான பிரச்சனைங்கண்ணா. பாத்ரூமில் வெள்ளை வெள்ளையாக படிஞ்சு கால் வச்சோம்னா காலில் அப்படியே வெள்ளை வெள்ளையாக வெள்ளை வெள்ளையாக பூரா டைல்ஸ் பூரா பயங்கரமாக ஃபார்ம் ஆகிருந்ததுங்க.
சரிங்க. சரிங்க. ஃபார்ம் ஆயிருக்கு.
பைப்பில் வந்து உள்ளே ஃபார்ம் ஆகி அந்த உப்பு கட்டிக்கிறதுங்க.
சரிங்க.
உப்பு கட்டிட்டு தண்ணியோட ப்ரெஷரே கம்மியாயிரும். அப்புறம் எந்த ஃபில்டராக இருந்தாலும் 10 நாள் 15 நாளைக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணணும்.
ஓ, Okay okay.
அந்த கண்டிஷனில் இருந்ததுங்க. அந்த அளவுக்கு வெள்ளை பிடிச்சிக்குது. ஏன் காரணம் என்னென்னா, எங்கள் தண்ணி 3900 TDS.
அதான்
அவங்க எதுக்குமே உங்களுக்கு ஆகாது இந்த தண்ணி, வாசக தொளிக்கிறதுக்கு மட்டும்தான் ஆகுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டு
அப்போ நாங்கள் வந்து இந்த தண்ணி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறக்காகத்தான் நம்ம கருவி போட்டு பார்க்கலான்னு வாங்கிட்டு வந்தோம். நல்ல ரிசல்ட்டுங்க. அதாவது பழைய நிலைமைக்கு திரும்புகிற அளவுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க.
ரெடி ஆகிட்டு இருக்குது.
அதாவது வந்து அந்த வெள்ளைப்படியதும் சுத்தமாக சுத்தமாக கம்மியாயிடுதுங்க.
கம்மியாயிடுச்சுங்க. ஓ ஓ,
அப்புறம் ஏற்கனவே பைப்பில் படிஞ்சிருந்து இல்லைங்களா, ஒரு தடவை க்ளீன் பண்ணி போட்ட முன்னாடி புதுசாக படிக்கிறது இல்லைங்க.
ஆமாங்க. ஓ,
கை தேயிற அளவுக்கு தேய்க்கணும்னா சோப்பை, அப்போ தான் நுர கொஞ்சமாவது கண்ணில் காட்டும்.
சரிங்க. சரிங்க சரிங்க
இப்போ வந்துங்க சும்மா லேசாக போட்டு தேய்ச்சாலே நுரைச்சிக்குதுங்க.
சரிங்க.
அதை வந்து தலையில் டெஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லி போட்டு தலையில் போட்ட உடனே பிசு தன்மை இல்லைங்க. நல்ல தண்ணியில் குளிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். உப்பு தண்ணி பிரச்சனை சந்திக்கிற எல்லாருமே வந்து பிரச்சனையிலேருந்து விடுபடணும், இது ஒரு 4 பேருக்கு உபயோகமாக இருக்கட்டுமே அப்படிங்கிறக்காகத்தான் உங்களை நான் வர சொன்னது.
கண்டிப்பாங்க. வர சொன்னேங்க சார். முன்னாடி இந்த மாதிரி பிரச்சனை வருமாண்ணா?
முன்னாடி இந்த மாதிரி ப்ரெஷருக்கு வாய்ப்பே இல்லைங்க.
அப்படிங்களா? இந்த டேப் இருக்குங்களா?
இதெல்லாம் வந்து டேப்பெல்லாம் வந்துங்க முன்ன பார்க்கறக்கே கண்ணிலே பார்க்க முடியாது, வெள்ளை வெள்ளையாக ஒட்டிகிட்டு இருக்குங்க.
சரிங்க. ஓ ஓ ஓ, சரி சரிங்க.
இப்போ பாருங்க, இப்போ நான் ஏதாவது ஒட்டி இருக்கான்னு பாருங்க.
ஓ, சரிங்க.
முன்னெல்லாம் கெமிக்கல் போட்டு சுத்தம் பண்ணுவோம். இப்போல்லாம் வெறும் தண்ணியை விட்டு அடிச்சு கழுவி தொடச்சிட்டோம்னா அந்த புள்ளி புள்ளியாக்கிறதுல போயிடுதுங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கேன். ஓகே. அப்புறம் வந்து நீங்கள் ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி வந்து நம்ம ஆர்த்தி வாட்டர் கண்டிஷன் வாங்கிட்டு வந்தீங்கண்ணா.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
வாங்க வந்தீங்க. அது என்ன பர்பஸ்க்காக வாங்க வந்தீங்கண்ணா?
ஆனால் பிரச்சனை பயங்கரமான பிரச்சனைங்கண்ணா. அது சொல்லணும், அதுதான் சொல்கிறேன் பாருங்க.
என்ன பிரச்சனைங்கண்ணா?
பாத்ரூமில் வெள்ளை வெள்ளையாக படிஞ்சு கால் வச்சோம்னா காலில் அப்படியே வெள்ளை வெள்ளையாக வெள்ளை வெள்ளையாக பூரா டைல்ஸ் பூரா பயங்கரமாக ஃபார்ம் ஆகிருந்ததுங்க.
சரிங்க சரிங்க. ஃபார்ம் ஆயிருக்கு. சரி சரிங்க
அதை விட மெயினாக வந்து பைப்பில் வந்து உள்ளே ஃபார்ம் ஆகி அந்த உப்பு கட்டிக்கிறதுங்க.
சரிங்க.
உப்பு கட்டிட்டு தண்ணியோட ப்ரெஷரே கம்மியாயிரும்.
ஓ
அப்புறம் எந்த ஃபில்டராக இருந்தாலும் 10 நாள் 15 நாளைக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணணும்.
ஓ, Okay okay.
அந்த கண்டிஷனில் இருந்ததுங்க.
இது
அதுக்காக வந்து உங்கள் கருவி அதுக்கு சூட் ஆகுமா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் உண்மையாக வாங்கிட்டு வந்தனுங்க.
ஆ சரிங்க,
ஆனால் இப்போ நான் ஒரு 10 பேருக்கு இதை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன்.
பண்ணியிருக்கீங்க. சரி சரி.
வெள்ளை வெள்ளையாக பிடிக்கிறது, அதுவும் இல்லாமல் கீழே டைல்ஸ்லையும் பிடிக்குது. பைப்பில் பிடிக்கிறது வந்து பைப்போட திக்னஸே கம்மியாகிற மாதிரி ஒரு ஃபீலிங்குங்க.
ஓ,
அந்த அளவுக்கு வெள்ளை பிடிச்சிக்குது. ஏன் காரணம் என்னென்னா, எங்கள் தண்ணி 3900 TDS.
அதான்
அவங்க எதுக்குமே உங்களுக்கு ஆகாது இந்த தண்ணி, வாசக தொளிக்கிறதுக்கு மட்டும்தான் ஆகுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டு
அப்போ நாங்கள் வந்து இந்த தண்ணி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறக்காகத்தான் நம்ம கருவி போட்டு பார்க்கலான்னு வாங்கிட்டு வந்தோம். நல்ல ரிசல்ட்டுங்க. அதில் குறை சொல்லக்கூடாது, அருமையான ரிசல்ட்டு.
நல்ல ரிசல்ட் இருக்குது. சரி சரி ஆ சரி,
அதாவது பழைய நிலைமைக்கு திரும்புகிற அளவுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க.
ரெடி ஆகிட்டு இருக்குது.
அதாவது வந்து அந்த வெள்ளைப்படியதும் சுத்தமாக கம்மியாயிடுதுங்க.
கம்மியாயிடுச்சுங்க. ஓ ஓ,
அப்புறம் ஏற்கனவே பைப்பில் படிஞ்சிருந்து இல்லைங்களா, ஒரு தடவை க்ளீன் பண்ணி போட்ட முன்னாடி புதுசாக படிக்கிறது இல்லைங்க.
ஆமாங்க. ஓ, பைப்புலீங்களா மேலேங்களா உள்ளீங்களாண்ணா?
உள்பக்கம்ங்க.
ஓ, உள்பக்கம்.
ஆனால் அந்த ஃபில்டர் நான் வந்து 10 நாளைக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கணுங்க, வெள்ளை வெள்ளையாக படிஞ்சுக்கு. இப்போ அந்த பிரச்சனை இல்லைங்க, நல்லா இருக்குதுங்க.
ம், பிரச்சனையே இல்லை. ஓ, சந்தோஷங்க. அப்புறம் வந்துங்கண்ணா, இந்த முன்னாடி வந்து உப்பு கட்டிக்கும் போது ப்ரெஷர் ஏதாவது கம்மியாக இருந்துங்களா? இப்போ ப்ரெஷரில் எப்படி இருக்குது தண்ணியோட ப்ரெஷருங்க?
ஆமாம், அடைச்சிருந்தப்ப ப்ரெஷர் ரொம்ப கம்மிங்க.
சரிங்க.
இப்போ எல்லாமே க்ளீனான பின்னாடி தண்ணியோட ஃபோர்ஸே ஃப்ளோவே நல்லா இருக்குதுங்க.
சரிங்க. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஓ, இப்போ முன்னாடி வந்துங்கன்னா இந்த தண்ணியை குளிக்கும்போது எப்படி இருந்துச்சு, இப்போ குளிக்கிறதுக்கு துவைக்கிறதுல எப்படி சொல்லுங்கண்ணா?
ஆனால் கை தேயிற அளவுக்கு தேய்க்கணும்னா சோப்பை, அப்போ தான் நுர கொஞ்சமாவது கண்ணில் காட்டும்.
சரிங்க. சரிங்க சரிங்க
இப்போ வந்துங்க சும்மா லேசாக போட்டு தேய்ச்சாலே நுரைச்சிக்குதுங்க.
சரிங்க.
அதை வந்து தலையில் டெஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லி போட்டு தலையில் போட்ட உடனே பிசு தன்மை இல்லைங்க. நல்ல தண்ணியில் குளிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்.
ஓ
ப்ளஸ் ஒரு டேங்க்கு இது அந்த மிஷின்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டில் கருப்பு கலர் வாசர் இருக்குது, ரப்பர் வாசர்.
சரிங்க.
அந்த வாசரை சுற்றியும் போய் இந்த மஞ்சளாக படிஞ்சுக்குங்க.
ஓ சரி.
அப்போ ஒரு இடத்துல படிஞ்சு ஒரு இடத்துல படியாமல் இருக்கிறப்ப அந்த வாசரை அன்னைவனாக இருக்கிறனால உங்களுக்கு தண்ணி லீக் ஆகிட்டே இருக்கும். இப்போ இது போட்ட பின்னாடிங்க அது படிமானம் இல்லை, அந்த மஞ்சளாக படிக்கிறது இல்லைங்கும் போது அது வாசர் தன்னுடைய வேலையை ஒழுக்கமாக பண்ணுறதுனால தண்ணி லீக் ஆகிறது இல்லைங்க.
ம், லீக் ஆகிறது இல்லை.
ஆனால் ஆக்சுவலாக உங்களை வர சொன்னதே வந்துங்க, இந்த சமாச்சாரம் நல்லது நடந்திருக்குது, இது 4 பேர்த்துக்கு போய் சேரணும் அப்படிங்கிறக்காகத்தான் உங்களை நான் கூப்பிட்டதே.
சந்தோஷங்கண்ணா.
இல்லை உண்மையாகவே இந்த கருவி மாட்டின பின்னாடி நீங்கள் என்ன நீங்கன்னா ஒரு மாதம் 2 மாதம் யூஸ் பண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னீங்க.
சரிங்க. சரிங்க.
நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நான் திருப்தி ஆகித்தான் உங்களை நான் வர சொன்னேன்.
சரி சரிங்க.
எதுக்காக வர சொன்னேன்னா, இப்போ என் வீட்டில் நடந்த மாதிரி உப்பு தண்ணி பிரச்சனை சந்திக்கிற எல்லாருமே வந்து பிரச்சனையிலேருந்து விடுபடணும், இது ஒரு 4 பேருக்கு உபயோகமாக இருக்கட்டுமே அப்படிங்கிறக்காகத்தான் உங்களை நான் வர சொன்னது.
கண்டிப்பாங்க. வர சொன்னேங்க. சரி சரிங்க. ரொம்ப திருப்தியாக இருக்கீங்க.
நல்லா திருப்தியா.
சரி, பார்க்கலாம். டேப்.
ஆனால் பாருங்க, நான் அந்த சமாச்சாரம் நல்லதெல்லாம் நடந்துன்னு சொன்னேன்லங்க, உங்களுக்கு ஒன்று குறிப்பாக காட்டணும்.
ஆமாம் ஆமாங்கண்ணா. அப்படிங்களா?
நம்ம சிங்கை வந்து பாருங்க, நீங்கள் வாங்க ஒரு நிமிஷம் வாங்க.
அண்ணா வாங்க பார்க்கலாம். வாங்கண்ணா வா.
இது எல்லாமே வெள்ளையாக படிஞ்சுக்குங்க.
சரிங்க.
இப்போ சும்மா கழுவி விட்டதுக்கு பாருங்க, ஒரு துளியாவது வெள்ளை தெரியுதான்னு பாருங்க.
ஆ இல்லை, கரெக்டாக நல்லா இருக்குங்க.
அதே மாதிரி இந்த பைப்பு கொடுத்த ப்ரெஷர் பாருங்க.
ஓ, முன்னாடி இந்த மாதிரி ப்ரெஸ் வருமாண்ணா?
முன்னாடி இந்த மாதிரி ப்ரெஷருக்கு வாய்ப்பே இல்லைங்க.
அப்படிங்களா? சரி சரி
அது ஒன்று. ரெண்டாவது வந்து பாருங்க, இதில் வந்து உப்பு படிஞ்சுக்கும்.
சரிங்க.
அந்த உப்பு போகிறத காட்டுறேன் பாருங்க.
சரி
படிஞ்சு ஃபஸ்ட்டு படிஞ்ச உப்பு இங்கே பாருங்க, இதெல்லாம் போயிட்டு இருக்குது.
சரிங்க. ஓ போயிட்டு ஓ ஓ இதெல்லாம் நீட்டாக போயிட்டுருக்குதுங்க.
நம்ம லைட்டாக துடைக்கிறோம், போயிட்டு இருக்குதுங்க.
சரி. அப்புறம் வந்துங்கண்ணா உள்ளே வந்து முன்னாடி இருந்த
பாருங்க, முன்னெல்லாம் வந்து வெள்ளை வெள்ளையாக வெள்ளை வெள்ளையாக ஃபார்ம் ஆகுங்க.
சரிங்க.
அதெல்லாம் சுத்தமாகவே கிடையாது, ஒன்றுமே இல்லை.
ஓ, இப்போ ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைங்க.
சின்ன சின்ன கண்ணுக்கு தெரியாத கட்டி மாதிரிலாம் வருங்க, வெள்ளை வெள்ளையாக உப்பு கட்டிங்க, எல்லோ யூஸாக வரும், மஞ்சள் கலரில் மாதிரி வரும்.
ஓ சரி. கட்டி கட்டி. சரிங்க. ஓ சரி சரி.
இப்போ வந்து அது அந்த காரையெல்லாம் இல்லைங்க.
வரதில்ல. அப்புறம் வந்துங்கண்ணா இந்த இது இருக்குல்லங்க, இந்த டேப் இருக்குங்களா?
ஆமாம், இதெல்லாம் வந்து டேப்பெல்லாம் வந்துங்க முன்ன பார்க்கறக்கே கண்ணிலே பார்க்க முடியாது, வெள்ளை வெள்ளையாக ஒட்டிகிட்டு இருக்குங்க.
சரிங்க. ஓ ஓ ஓ சரி சரிங்க.
இப்போ பாருங்க, இப்போ நான் ஏதாவது ஒட்டியிருக்கான்னு பாருங்க.
ஓ நீட்டாக ஆக்சுவலாக வந்து நல்லா
இந்த இடம் மட்டும்தான், ஏன்னா இந்த இடத்துல தண்ணி ஃப்ளோ வர்றதுனால மட்டும்தான் கொஞ்சம் லேட் ஆகுதுங்க.
அதான் அதாங்க
மற்றபடி பாருங்க, ப்ரெஷர் பாருங்க.
ப்ரெஷர் வருது.
ம்,
ப்ளஸ் வந்து இதெல்லாம் வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்குது இப்போ இல்லைங்களா? நீட்டாக இருக்குது, நல்லா இருக்குங்க.
ஆமாங்க, இதெல்லாம் ஒரு துளிங்கோடு இல்லை பாருங்க. ம், பாருங்க, காரு 3 வண்டியுமே இதில் தான் கழுவுறோம்.
சரி சரிங்க சரிங்க. ஆனால் இந்த தண்ணியை கழுவுறீங்க
ஆமாங்க, பட் இந்த 3 வண்டியுமே அந்த தண்ணி தான் கழுவுறோம். அதுக்காகத்தான் உங்களுக்கு நான் கூப்பிட்டு வந்தேன்.
அப்படிங்களா? அந்த புள்ளி புள்ளியை பிடிக்கிற ஒன்றும் பிரச்சனை இல்லைங்களா?
நீங்கள் பாருங்க, போய் பாரு, பக்கத்தில் வந்து பாருங்க, பாருங்க.
ஆ இது கார் இன்னைக்கு கழுவுனதுங்களாண்ணா?
ஆமாண்ணா, இது கழுவி 2 நாள் ஆச்சுங்க.
சரிங்க.
இந்த கார் இன்னைக்கு கழுவுனது.
அப்படிங்களா?
காலையில் ஒரு 10 நிமிஷம் டக்குன்னு இந்த பைப்பு தண்ணியிலே அடித்து கழுவிடுவோம்.
ஓ சரிங்க.
முன்னெல்லாம் கெமிக்கல் போட்டு சுத்தம் பண்ணுவோம். இப்போல்லாம் வெறும் தண்ணியை விட்டு அடித்து கழுவி தொடச்சிட்டோம்னா அந்த புள்ளி புள்ளியாக்கிறதுல போயிடுதுங்க.
ஓ, புள்ளி புள்ளியாக தானாக குடிக்கிறதில்ல, தொடச்சா போயிடுதுங்க.
ஆஹா, பிடிக்கிறதில்ல, தொடச்சா போயிடுது.
ஓ, ஆச்சரியமாக இருக்கு இல்லைங்களா? இவ்வளோ அப்படி.
உண்மைங்க.
சரிங்க.
ஏங்க இந்த விலையோட இந்த வண்டியோட விலைக்கு நம்ம இந்த தண்ணியில் கழுவுறோம்னா அப்புறம் நீங்கள் நம்புங்க. இப்போ பாருங்க.
சரி சரி சரி, சூப்பராக இருக்குதுங்க.
ஆ
சரி, அப்போ வந்து ஆக்சுவலாக இந்த தண்ணி யூஸ் பண்ணி, இந்த நம்ம டிவைஸ் யூஸ் பண்ணி தண்ணி க்ளீன் பண்ணும்போது நீட்டாக போயிடுதுங்க.
ஆமாம், நல்லா போகுதுங்க. அப்படி சில நேரங்களில் வெள்ளை பிடிச்சாலும் தொடச்சோம்னா போயிடும்.
நல்லா போகுது. தொடச்சா போயிடும் போயிடும் போயிடும்.
ஈரத்துணி வச்சு தொடச்சா போயிடும். நல்ல தண்ணியில் கழுவுனமால ஒரு ஃபீலிங் ஆயிரும்.
ஓ, முன்னாடி போகாதுங்க.
முன்னாடியெல்லாம் வெள்ளையாக பிடிச்சி பவுடர் மாதிரி அப்பிட்டே இருக்கும், போகாது.
என்ன தொடச்சாலும் போகாது. அந்த வாட்டர் மார்க் அப்படியே இருக்குங்க.
மார்க் இருக்கும். இப்போ வந்து அந்த மார்க் இருக்கிறது இல்லை.
மார்க் இருக்குது இல்லைங்க. பரவாயில்ல, சூப்பருங்க.
அது நல்ல ரிசல்ட்.
நல்ல ரிசல்ட்டுங்க.